இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 27 முதல் 35 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருடன் பிலிப்பு செசரியாவைச் சார்ந்த ஊருக்கு புறப்பட்டுச் சென்றார். வழியில் அவர் தம் சீடரை நோக்கி, நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், 3 நாட்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்கத் தொடங்கினார். இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தம் சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண் முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொண்டார். பின்பு அவர் மக்கள் கூட்டத்தையும் சீடரையும் தம்மிடம் வரவழைத்து, என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். ஏனெனில் தம் உயிரை காத்து கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்து கொள்வார் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களிடத்திலே கேட்கிறார், நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள்.
மக்கள் தன்னை குறித்து என்ன நினைக்கிறார்கள் என்ற ஒரு கேள்வியை சீடர்களிடத்திலே வைக்கிறார். அப்பொழுது சீடர்கள் தாங்கள் கேட்ட கண்ட அந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். திருமுழுக்கு யோவான் என்று சொல்லுகிறார்கள், எலியா என்று சொல்லுகிறார்கள், இன்னும் சிலர் இறைவாக்கினர்களுள் ஒருவர், அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் என்ற ஒரு அடிப்படையிலே பதில் சொல்லுகிறார்கள். அதாவது மக்களுடைய பார்வையிலே ஆண்டவர் இயேசு ஒரு இறைவாக்கினராகத்தான் இருக்கிறார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவர் இறை மகன், மெசியா, வாக்களிக்கப்பட்ட மெசியா. ஆனால் மக்கள் எல்லாம் ஏன் இயேசுவை மெசியாவாக பார்க்கவில்லை, ஒரு இறைவாக்கினராக பார்த்தார்கள்? ஏனென்றால் மெசியா என்பவர் ஒரு அரச மாளிகையிலே ஒரு செல்வந்த குடும்பத்திலே பிறந்து வருவார் என்று அவர்களெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இறைவாக்கினர்கள் முன்னறிவித்தபடிதான் தாவீதின் ஊரிலே பெத்லகேமிலே தாவீதின் வம்சத்திலே பிறந்தார். ஆனால் எளிய வடிவில் பிறந்தார். இவர்களுடைய எதிர்பார்ப்பு தவறானதாய் இருந்தது. எனவேதான் அவர்கள் இயேசுவை மெசியாவாக பார்க்காமல் ஒரு இறைவாக்கினராக பார்த்தார்கள். அவருடைய அனுபவம் அவ்வளவுதான். இதுவரை அவர்கள் இறைவாக்கினர்களோடே வாழ்ந்தவர்கள். இறுதியான இறைவாக்கினர் திருமுழுக்கு யோவான். அவர் கூட சொல்லுவார், இதோ இறைவனின் செம்மறி ஆட்டுக்குட்டி என்றெல்லாம் அடையாளப்படுத்துவார். ஆனாலும் மக்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை. இன்றும் நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்கள் ஆண்டவர் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக பார்ப்பதை நாம் அறிவோம். நாம் தான் இயேசுவை மெசியா, இறைமகன் என்று சொல்லுகிறோம். ஆனால் அவர்களுக்கு இவரும் ஒரு இறைவாக்கினர் என்றுதான் அவர்கள் சொல்லுவார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ மக்களெல்லாம் இயேசுவை ஒரு இறைவாக்கினராக மட்டும் பார்த்தார்கள். பேதுரு ஆண்டவருடைய தூண்டுதலினால் நீர் மெசியா என்று அறிவித்தார். இன்று நாம் ஆண்டவர் இயேசுவை எப்படி பார்க்கிறோம்? பவுலடியார் சொல்லுவார், ஆண்டவர் இயேசு எனக்கு ஒப்பற்ற செல்வம், மற்ற அனைத்தையும் நான் குப்பை என கருதுகிறேன் என்று சொல்லுவார். இதோ பேதுரு இயேசுவை மெசியா என்றார். பவுலடியார் இயேசுவை ஒப்பற்ற செல்வம் என்றார். மக்களெல்லாம் இறைவாக்கினர்கள் என்று சொன்னார், இறைவாக்கினர்களுள் ஒருவர் என்று சொன்னார்கள். நீங்கள் இயேசுவை என்ன நினைக்கிறீர்கள்? ஆண்டவர் இயேசு உங்களுக்கு யாராய் இருக்கிறார்? தந்தையாக இருக்கிறாரா? ஒரு நண்பராக இருக்கிறாரா? ஒரு ஆயனாக இருக்கிறாரா? உங்களுக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்பவர் யார்? இந்த கேள்வியை இந்த நாளிலே நாம் ஒவ்வொருவருமே கேட்டு பார்க்க வேண்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஏழைகளுக்கு தோழனாக, எளிய மக்களில் ஒருவராக இருந்து அவர்களோடு உண்டு குடித்து அவர்களில் ஒருவராகவே வாழ்ந்து அந்த மக்களுக்காக சிலுவையிலே உயிரை தியாகம் செய்தார். இவர்தான் ஒரு சிறந்த தலைவருக்கு எடுத்துக்காட்டு. எந்த ஒரு தலைவன் மக்களில் ஒருவராக மக்களோடு இருக்கிறானோ அவன்தான் மக்களுடைய மனதை வெல்ல முடியும். அவன்தான் ஒரு தலைவனாக இருப்பதற்கான தகுதியை பெற்றிருக்கிறான். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்பொழுதுமே ஏழை எளிய பிள்ளைகளின் சார்பாயிருந்து அவர்கள் கொடுக்கக்கூடிய உணவை உண்டு அவர்களுக்கு பணி செய்தார். ஆனால் இன்று பல நேரங்களிலே நாம் என்ன நினைக்கிறோம்? ஆடம்பரமான வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். மக்களை அடக்கி ஆளுவதுதான் அதிகாரம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மக்களுக்காக அல்லது உங்களுடைய குடும்பத்திற்காக உங்களுடைய உயிரையே தியாகம் செய்யும்படியான தலைவராய் இருக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதைத்தான் இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். மானிட மகன் இயேசு கிறிஸ்துவை பாருங்கள். அவர் அந்த சாவை வென்று நமக்கு உயிர்ப்பை கொண்டு வருவதற்கு, நிலைவாழ்வை பரிசாய் கொடுப்பதற்காக பலவாறு துன்பப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, துன்ப துயரங்களை தாண்டி வராமல், கடந்து வராமல் நிச்சயமாக நாம் மாபெரும் வெற்றியை பெற முடியாது. இன்று நாம் வாழ்க்கையிலே சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறு சிறு தோல்விகளை எல்லாம் கடந்து ஒரு மாபெரும் வெற்றியை நோக்கி நாம் எழுந்து நடக்க வேண்டும், தொடர்ந்து பயணிக்க வேண்டும். வாழ்க்கை துன்பமும் சவால்களும் நிறைந்த ஒன்றுதான். நம்மை ஏளனம் செய்வார்கள், நம்மை காயப்படுத்துவார்கள், நம்மை குறித்து இல்லாதது பொல்லாததையெல்லாம் சொல்லி நமக்கு தண்டனை கூட வாங்கி தருவார்கள். ஆனாலும் நாம் சோர்ந்து போய்விடாமல் தொடர்ந்து நன்மை செய்ய வேண்டும், தொடர்ந்து ஆண்டவருக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அதுதான் வாழ்க்கை. எனக்கு துன்பமே வரக்கூடாது என்று நாம் விலகி இருப்போம் என்று சொன்னால் நாம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தோல்வியை அவர்கள் அனுபவிக்கும்படியாய் அனுபவத்தை கொடுங்கள். துன்ப துயரங்களுக்கு மத்தியிலே அவர்கள் வாழ்வை புரிந்து கொள்வார்கள், வாழ்வை கற்றுக்கொள்வார்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு எல்லாமுமாய் இருக்கிறார். நண்பராய், தந்தையாய், தாயாய், உறவாய் இருந்து நம்மை வழிநடத்தக்கூடியவராய் இருக்கிறார். அவரை சிக்கன பற்றி கொள்வோம். பவுலடியாரை போல அவரே நமக்கு ஒப்பற்ற செல்வமாகட்டும். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
எங்கள் மீட்பரே, மெசியாவே, ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இயேசு தெய்வமே, நீர் எங்களுக்கு தாயும் தந்தையுமாக நண்பராக இருந்து எங்களை வழிநடத்தி வருவதற்காய் நன்றி. இதோ உம்மையே நாங்கள் ஒப்பற்ற செல்வமாக கருதி என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நோயாளர்களுக்காய் ஜெபம் செய்கிறோம் ஆண்டவரே. இதோ உடல் மன நோய்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன வலிமையை தாரும். இதோ அவர்கள் சோர்ந்து போய்விடாதபடியாய் நீரே அவர்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையுமாய் இருந்தருளும். இன்றே அவர்களை நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ பொருளாதார சிக்கல்களினால் ஆண்டவரே எத்தனையோ குடும்பங்கள் வறுமையினால் வாடிக்கொண்டிருக்கிறது. நீரே இந்த குடும்பங்களுக்கு தேவையான பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. நாங்கள் ஒருவர் மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும் ஆண்டவரே. அன்பே மேலானது என்பதை உணர்ந்து என்னாலும் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். ஆவியானவரே, எங்கள் மத்தியில் இறங்கி வாரும். இதோ இந்த நாளிலே நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு நீரே கற்றுக் கொடுப்பீராக. நீரே எங்களை வழிநடத்துவீராக. இதோ குடி நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து இவர்கள் முழுமையாய் விடுதலை பெற்று குடும்பத்தின் பொறுப்பை உணர்ந்து வாழும்படியாய் ஆசீர்வதியும். எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் தேவையான ஞானத்தை தாரும். இந்த நாளிலும் கூட திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே ஆசீர்வதியும். அவர்களை கைவிட்டு விடாதிரும் ஆண்டவரே. இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்க வாரும் ஆண்டவரே. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினால எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா செபிக்கிறோம். இயேசு தெய்வமே, இதோ எங்கள் வீட்டில் நீரே பிரசன்னமாயிரும். எங்களுடைய குடும்பத்திலே, எங்களுடைய பிள்ளைகளுடைய குடும்பத்திலே நீரே வல்லமையான பிரசன்னத்தினால் இருந்து ஆட்சி செய்வீராக. நீரே எங்களை வழிநடத்துவீராக. உம்முடைய திருமுக ஒளியினால் எங்களை நிரப்பும் இயேசு தெய்வமே. உம்முடைய வசனத்தினால் நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய வசனத்தினால் நீர் எங்களை தொடும். இந்த நாளிலே நீரே எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.